ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ சனி பெயர்ச்சி கன்னி ராசிக்கு ஆபத்து தேடி வரும். பொதுவாகவே சனீஸ்வர பகவான் கன்னி ராசிக்கு பெரிய அளவுக்கு கெடுதல் செய்ய மாட்டார். ஏன்னா பஞ்சமாதிபதி ருணாதிபதியாக வருவார். 5, 6 இடம் அந்த சனீஸ்வர பகவானுடையது தான். அப்போது இந்த இடத்துக்கு பொறுப்பேற்றுக்கிறவர் 7ஆம் இடமான மீன ராசிக்குள்ளே பிரவேசிக்கக்கூடியது. மீனம் என்பது குருவோட வீடு. ஒரு முழு சுபருடைய வீட்டில் பாவகிரகமான சனீஸ்வர பகவான் அமர்றது பெரிய அளவுக்கு கெடுதல் செய்ய மாட்டார் அப்படின்னாலும் கூட 7ஆம் இடம்ன்றது வந்து வாழ்க்கை துணை, ஒரு விதத்தில் சமுதாயத்தினுடைய தொடர்பு, பங்காளிகள், இந்த மாதிரியான விஷயங்களை குறிக்கக்கூடிய அந்த முக்கியமான இடத்துல சனி அமரும்போது வாழ்க்கை துணை அமைவதில் ஒரு தாமதத்தை கொடுக்கும், அல்லது வாழ்க்கை துணையுடன் ஒற்றுமையை கொடுக்காது. ஏன்னா வாழ்க்கை துணைக்கும் இவங்களுக்கும் பெருசாக ஒத்து வராது. சனீஸ்வர பகவானை பொறுத்த அளவுக்கு டோட்டல் ஸ்லோ, எந்த ஒரு விஷயத்துலையுமே ரொம்ப மெதுவாக செயல்படக்கூடிய கிரகம். அவர் 7ஆம் இடத்துல இருக்கும்போது புதனுடைய வீடானது கன்னி. எப்பவுமே புத்திசாலித்தனமாக திறம்பட செயல்பட்டு யோசிக்கக்கூடிய இவருக்கும் 7ஆம் இடமான வாழ்க்கை துணைக்கும் சரியாக ஒத்து வராது. மொதல் விஷயம், வாழ்க்கை துணையுடனே வாக்குவாதத்தையும் பிரச்சனையும் கஷ்டத்தையும் அல்லது அவர்கள் பிரிந்து இருக்கக்கூடிய ஒரு நிலையை கொடுத்துரும். ஒன்று வேலை விஷயமா, தொழில் சார்ந்த விஷயங்களாக பிரிவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சேம் டைம் 7ஆம் இடம் தொழில் கூட்டாளிகளை குறிக்கிறதுனால, அந்த இடத்துல இருக்கிறதுனால தொழில் கூட்டாளிகளுக்கும் இவங்களுக்கும் பெருசாக ஒரு ஒத்துமைன்றது இருக்காது. அந்த இடத்துல கஷ்டம், வாக்குவாதம், மனஸ்தாபம், மனக்கவலை, கசப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இயல்பாக வந்து இந்த சனி கொடுப்பார். அதே மாதிரி 7ஆம் இடம் பங்காளிகளை குறிக்கிறது, தொடர்புகளுக்குரிய நபர்களை குறிக்கிறது. ஒரு விதத்தில் உங்களுக்கு அது நல்ல ஒரு அமைப்புக்குரிய இடம். ஏன்னா அந்த இடம் கெடும்போது, சனியை போய் அமரும்போது உங்களுக்கு அது பெரிய அளவுக்கு இனி வரும் காலகட்டம் அது கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். அவருடைய 7ஆம் பார்வை கன்னிராசியின் மீது விழுவதனால கன்னிராசிக்காரங்களும் அதனுடைய தாக்கத்தை அனுபவிப்பாங்க. தடை தாமதங்கள் இருக்கும், எடுத்த முயற்சியில் வெற்றி பெற முடியாது, பிரச்சனைகள் இருக்கும், அடுத்தடுத்த தடைகளையும் கஷ்டத்தையும் நினச்சி மனக்கவலை சற்று மிகுதியாக இருக்கும். மனக்கவலை இருக்கும், வீண் விரயங்கள், தூக்கமின்மை ஏற்படும், அலைச்சல் இருக்கும், பிரயாணங்களால் விரயங்களை சந்திப்பாங்க. நிம்மதியான ஒரு நிலை என்பதற்காது மனக்குழப்பம் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி எண்ணற்ற பிரச்சனைகளை இந்த சனியின் பார்வை நிச்சயமாக கொடுக்கும். அதனால் நீங்கள் கவலைப்படாமல் இருக்கணும். ஒரு விதத்தில் எதை பற்றியும் பெருசாக பயம் கொள்ள வேணாம். இயல்பாக சனீஸ்வர பகவான் உங்களுக்கு நன்மையை செய்யக்கூடிய கடன் பட்டிருந்தாலும் கூட இந்த காலகட்டம் கெடுதல் அதிகமாக செய்வார். அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு விஷயத்துலையுமே கூடுதல் கவனத்துடன் செயல்படுறது நல்லது. அவருடைய 3ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு 9ஆம் இடமான ரிஷப ராசியில் விழருது. ஒரு விதத்தில் 9ஆம் இடத்தை அவர் பார்க்கும்போது தந்தை உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் கொடுக்கலாம்.
உயர் மனிதர்களோடு பகைமை பாராட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அனுசரித்து போங்க. வேலை பார்த்துட்டு இருக்க இடத்துல உயர் அதிகாரியிடம் பணிந்து செல்வது சிறப்பு. வயதில் மூத்தவங்களுக்கு அனுசரித்து போகிறது நல்லது. எடுத்தோம் கவுத்தோன்னு பேச வேணாம், பொறுமையாக இருக்கிறது நல்லது. கோவில் குளங்களுக்கு சென்று வர்றது ரொம்ப சிறப்பு. குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, இல்லைனா உங்கள் இஷ்ட தெய்வ கோவிலுக்கு போயிட்டு வாங்க. பிரயாணங்கள் நன்மையை தரும். ஒரு இடத்துல இருக்கிறத விட நாலு இடங்கள் நாலு மனுஷங்களை பார்க்கும்போது உங்கள் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய கவலை கஷ்டங்கள் நிச்சயமாக குறையும். அதனால் நாலு இடங்கள் போக வர இருக்கிறது ரொம்ப நல்லதும் கூட. ஒரு விதத்தில் சனியோட ஏழாம் பார்வை உங்கள் ராசிக்குள்ளேயே விழறதுனால உங்களுக்குரிய ஒரு சோம்பேறித்தனம், தடை தாமதம் எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம், பிரச்சனைகள் வரும். மேக்ஸிமம் ஹெல்த் இஷ்யூ கொடுக்கறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா உங்கள் ராசிக்கு சனியோட 10ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானம்னு சொல்லக்கூடிய தனுஷ ராசியில் விழுறதுனால இயல்பாக உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனையை கொடுக்கும். உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொள்ள முடியாமல் ஒரு சூழ்நிலை இருக்கலாம். வண்டி வாகனம் பழுது அல்லது செலவு விரயம் வைக்கிறது வாய்ப்பு இருக்குது. வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இல்லை வீடு மாறுறது. சிலருக்கு இந்த காலகட்டம் வீடு அமையிறதுக்கான யோகம் கூட இருக்குது. ஆனால் கடன் படுவாங்க. கையில் வந்து சார் கொஞ்சம் தான் இருக்குது, வீடு கட்டுறதுக்கு 3ல் ஒரு பங்கு தான் பணம் கையில் இருக்குது. ஆனால் ஆரம்பித்தேன், செய்துட்டேன், இன்றைக்கி கடன் பட்டிருக்கேன், லோனில் இருக்குது, இஎம்ஐயில் இருக்குது, ஃபினான்ஷியலாக வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி எவ்வளோ வந்து அவங்க ஒரு கமிட்மெண்ட்ஸ்குள்ளே சிக்கிடுவாங்க. கடன் தொல்லைக்கு ஆளாகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா உங்கள் ராசிக்கு சனி 6ஆம் இடத்து அதிபதியாகவும் வராரு இல்லைங்களா. தொடர்புகளால் ஒருத்தரை நம்பி ஏமாறுறது, தொழில் கூட்டாளியை நம்பி உங்ககிட்ட இருக்கிற பணத்தை கொண்டு போய் போட்டு அவங்க ஏமாற்றிட்டு மொத்தத்தையும் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அல்லது உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய நபர் ஒரு சாட்சி கையெழுத்து போடுறேன், ஒரு பத்திரம் சார்ந்த ஒரு விஷயம் கையெழுத்து போடுறேன், அதனால் மொத்தத்தையும் மாட்டிக்குவாங்க. அவங்க ஏமாற்றிட்டு போகிறதுக்கு இவங்க முதல்ல வைக்கிற மாதிரி வந்துடும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல ரொம்ப கவனம் தேவை. ஏன்னா சனியோட தொடர்பு இருக்கிறதுனால எளிதில் ஒருத்தரை நம்பி ஏமாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதாவது வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவை கன்னிராசிக்கு. சனீஸ்வர பகவான் உங்களுக்கு நன்மையை செய்ய இருந்தாலும் இந்த காலகட்டம் அவர் கெடுதலை செய்கிற ஒரு அமைப்பில் அமர்ந்திருக்கிறதுனால நன்மையை விட கெடுபலனை மிகுதியாக அனுபவிப்பாங்கன்றதுனால கூடுதல் கவனம் தேவை. அதாவது தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போச்சு அப்படின்ற மாதிரி வேணும்னா கூட நீங்கள் வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். யாரையுமே வந்து எளிதில் நம்பிட்டு ஏமாறக்கூடாது. ஒருத்தவங்க உங்களுக்கு சாதகமாக பேசுவாங்க, ஆனால் உங்களுக்கு செய்கிறதெல்லாம் கெடுதல். அப்போ அந்த இடத்துல அவங்க பேசுகிறத நம்பி ஏமாறக்கூடாது அப்படின்றது தான். புரியுதுங்களா? இதே சூழ்நிலையில் நீங்கள் நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்று, பல தடைகளையும் சந்திப்பீங்க. கடந்த காலகட்டம் இளைய சகோதரமும் சரி, விரயங்களும் அதிகமாக இருந்திருக்கும், தூக்கமின்மையில் எவ்வளோ பிரச்சனைகள், எண்ணற்ற பிரச்சனைகளை கன்னிராசி சிலர் வாழ்க்கையே முழுசாக வெறுத்து இருப்பாங்க. ஏன்னா யாருமே இவங்களுக்கு பெருசாக அனத்துணை கிடையாது. நான் இருக்கேன்னு சொல்கிறதுக்கு கூட ஒரு நபர் இவங்களுக்கு அவ்வளோவா இருந்திருக்க மாட்டாங்க. எதுவாக இருந்தாலும் விழுந்தாலும் எழுந்தாலும் இவங்க தான். ஆனால் இனி வரும் காலம் அதிலிருந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆவாங்க. அந்த விஷயம் நல்லது தான். ஆனால் ஃபினான்ஷியலாக அடி வாங்குறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். அதுவும் தொடர்புகளால் ஏமாறுவாங்க, ஒருத்தரை நம்பி ஏமாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் யாரையும் நம்ப வேணாம்னு சொல்லலை, நம்புங்க. பட் முழுசாக ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு செய்கிறது நல்லது. எனக்கு தெரிஞ்சவங்க சொல்லிட்டாங்கன்னு திடீர் முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. கன்னிராசியை பொறுத்த அளவுக்கு இந்த காலகட்டம் பிரச்சனை வருந்தாங்க. நீங்கள் வந்து மற்ற கிரகங்களுடைய கிரக நிலையை பொறுத்து பலன்கள் மாறுபடலாம். ஏன்னா குரு பயிற்சியும் இருக்குது. ஒரு விதத்தில் குரு பார்வை இப்போ உங்கள் ராசிக்கு போயிட்டுருக்கிறதுனால எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் வெளியே தெரியாது. மனசுக்குள்ளே ஆயிரம் கஷ்டம் கவலை ஒளிஞ்சு கிடக்கும். சார் ஆனால் என்னுடைய ப்ரெஸ்டீஜ் பாதிக்காமல் பார்த்துட்ருக்கேன், ஏதோ மேக்கப் பண்ணி போயிட்டுருக்குன்ற மாதிரியும் சிலர் இருப்பாங்க. அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸும் ஹெவியாக இருக்கும். எண்ணற்ற சிக்கல் சிரமங்களையும் சந்திச்சுட்டு தான் இருப்பாங்க. ஆனால் இப்போ அந்த குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சிலாம் இருக்கும்போது பலன்கள் மாறுபடும். இந்த சனி வந்து அவர் மட்டும் இருக்கிறத வச்சு நம்ம பார்த்துருக்கோம். பட் ராகு கேதுவும் இருக்காங்க. அவர்களுடைய பயிற்சிக்கு ஏற்ப பலன்கள் மாறுபடும், வித்தியாசப்படும். அதற்கேற்ப நம்ம அடுத்தடுத்த காணொலிகளில் இன்னும் கூடுதலான தகவலோடு பார்க்கலாம். நிச்சயமாக இந்த சனி பயிற்சி கன்னிராசி கூடுதல் கவனம் தேவை. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனம் தேவை. யாரையும் எளிதில் நம்பி ஏமாற வேணாம் அப்படின்றது தான் என்னுடைய ஒரு கருத்தாங்க இருக்கும். நிச்சயமாக நீங்கள் நம்பிக்கையோடு இருங்க. மற்றபடி யாரையும் நம்ப வேணான்றதெல்லாம் கிடையாது. ஒரு விஷயங்களை எடுத்துக்கிறீங்கன்னா முழுமையாக அதை அலசி ஆராய்ஞ்சு புரிஞ்சுக்கிறது நல்லது. அதிலும் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கூடுதல் கவனம் கட்டாயம் தேவை. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம யூடியூப் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.